நம சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி மே மாதம் 2024 இந்த வருடம் நிகழ்கின்ற குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை பெற்றுத்தர இருக்கின்றது அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப வீட்டில் குரு பகவான் வந்து அமர்றாருங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல குருவருடைய காலம் அற்புதமான காலகட்டம். ராசியை பார்ப்பார். எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் பலிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திவிடுவார். எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் சக்சஸ் தான். 7ஆம் இடம் என்பது களத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம், கணவனுடைய ஸ்தானம். அது போன்ற இடத்துல ஒரு சுபகரம் வந்து அமர்வது என்பது ஒரு அற்புதமான பலன். விரைவில் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமரக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்தை, புகழ், கீர்த்தி, இந்த இடத்தை அவர் பார்வையிடுகின்றார் தன்னுடைய 9ஆம் பார்வையால். ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். நண்பர்களுடைய ஆதரவு, லாபங்கள், எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி, தொழிலில் மேன்மை. இதுவரைக்கும் தொழில் அமையாதவருக்கு விரைவில் தொழில் அமையக்கூடிய அமைப்பு, வேலை அமையாதவருக்கு வேலை அமையக்கூடிய அமைப்பு, இது போன்ற அத்தனை விஷயங்களும் ஒரு சிறப்பான ஒரு இடத்த ஒரு முடிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு வீடு கட்ட துவங்கலாம்னு நினைக்கிறேன், எந்த விஷயத்தை எடுத்தாலும் சக்சஸுங்க. விருச்சக ராசிக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. என்ன முயற்சி எடுத்தாலும் வெற்றி தான். அது கேந்திரத்தில் உட்கார்ந்து அவர் வந்து நேர் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து ராசியை பார்க்கக்கூடிய காலங்கள், என்னென்ன முயற்சி எடுத்தாலும் அது பலிக்கக்கூடிய ஒரு பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருக்கு. முயற்சி, அனைத்து முயற்சி வெற்றி அடையும். சுபகாரியங்கள் முக்கியமாக நிகழும். வீட்டில் சுபகாரியங்கள் நிகழக்கூடிய அமைப்பு. ராசியை குரு பார்க்கும்போது நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் சுபகாரியங்கள் தான். எல்லா சுபகாரிய விஷயங்களையும் அட்டன் பண்ணுவீங்க. சுபகாரியங்கள் முக்கியமாக வீட்டில் நிகழும். நல்ல காரியம் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாக, ஒரு ஆகச்சிறந்த ராசிகளில் மிக முக்கியமான ராசியாக இந்த விருச்சக ராசி இருக்கு இந்த குரு பெயர்ச்சியில். ஏன்னா ராசி இவர் தான் வந்து ராசிக்கு நேர் 7ஆம் இடத்துல உட்காந்து முழுமையாக அவர் வந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது சிறப்பான அமைப்பாக இருக்கின்றது. இது ஒரு அற்புதமான காலகட்டமாக விருச்சிக ராசிக்காரர்கள் அமையும். ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இருக்காரு சார், அவர் எதாவது பண்ணுவார்? அந்த அமைப்பெல்லாம் இங்கே கிடையாதுங்க. 4ஆம் இடத்துல கேந்திரங்களில் சனி பகவான் இருக்கலாம், அவர் ஆட்சி பெற்று இருக்கின்றார், அவரால் எந்த ப்ராப்ளம் கிடையாது. ராசியை சனி பார்க்கக்கூடிய அமைப்புல இங்கே தான் குருவினுடைய பார்வை அனைத்துமே நிவர்த்தி ஆகுது. ராசியை சனி பார்க்குறாரு, அதனால தான் தடை தாமதம்லாம் இருந்தது. இப்போ ராசியை முழுமையாக குரு பார்க்கும்போது அத்தனையும் சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாடு ஏற்படுது. ராசிக்கு 5ஆம் இடத்திலே ராகு இருந்தாலும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலே கேது பகவான் வீற்றிருப்பதும் ஒரு சிறப்பான நல்ல பலன்களையே விருச்சக ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தர இருக்கின்றது என்று நம்ம சொல்லலாங்க. விருச்சக ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி அன்றைய தினத்தன்று உங்கள் ஊருக்கு அருகாமையிலே குரு பகவான் ஸ்தலம் என்றால் சென்று வரலாம். அப்படி இல்லை என்றால் சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றி வழிபட்டு வருவது என்பது சிறப்பு. உங்களுடைய ராசி அதிபதியாக செவ்வாய் பகவான் வர்றதுனால அந்த முருகனுடைய வழிபாடை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்வது என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.